ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது தமிழ் மாத ராசி பலன், குரோதி ஆண்டு மாசி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். துலா ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி. சித்திரை 3 4 பாதங்கள், சுவாதி விசாகம் 1 2 3 பாதங்கள் உள்ளடக்கியது. இப்பொழுது இந்த மாசி மாத கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர பகவான் ராசிநாதன் உச்ச நிலை பெறுகிறார், பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி நிலை பெறுகிறார். 9 புதன் 5ஆம் இடத்தில் 15 நாட்களும் 6ஆம் இடத்திலும் 15 நாட்களும் சஞ்சாரம் செய்கிறார். அஃப்கோர்ஸ் குரு 8ஆம் இடத்தில் இருந்த போதிலும், குரு மறைவு ஸ்தானம்தான் ராசிக்கு இருந்த போதிலும் குரு பார்வை கோடி நன்மை. குரு 12ஆம் இடம், 2ஆம் இடம், 4ஆம் இடம் முக்கியமான இடத்தை பார்க்கறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். இந்த மாசி மாதம் பார்த்திங்கன்னா 2 சிறப்பான நாட்கள். சர்வ அமாவாசை மாசி 15ஆம் தேதி, பௌர்ணமி திதி வருகிறது மாசி 29ஆம் தேதி. இந்த துலா ராசிக்கு இந்த குரோதி ஆண்டு மாசி மாதம் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல குரு பகவான் மறைந்திருந்தாலும் அங்கிருந்து 8ஆம் இடத்திலிருந்து 2ஆம் இடத்தை பார்ப்பது மிக மிக சிறப்பு. பொருளாதார மேன்மை, தன வரவு இருக்கும், கொடுக்கல் வாங்கல் இருக்கும். ஃபினான்ஷியல் ரீதியாக இது நாள் இல்லாத ஒரு நிலை இப்பொழுது நல்ல அற்புதமாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இது நாள் வரைக்கும் குரு பகவான் வக்ரகதியில் இருந்தார், இப்போ நேர்கதியில் இருக்கிறார். அதனால் இப்பொழுது நல்ல பண வரவு இருக்கும், செழிப்பான ஒரு சூழல், குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும், சண்டை சச்சரவு எல்லாமே அகன்று சகஜ நிலைக்கு மாறி சந்தோஷமாக கணவன் மனைவி மட்டும் இல்லைங்க, மற்ற குடும்ப உறுப்பினர்களும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக உண்டு. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான ஒரு சூழல் இருக்கிறது. வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகள் நட்பு வட்டாரங்களால் வீடே களைகட்டக்கூடிய ஒரு சூழல். இரண்டாம் இடத்து அதிபதி பார்த்தீங்கன்னு சொன்னால் 9ல் இருக்கார் செவ்வாய். 2க்கும் 7க்கும் ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் 9ஆம் இடத்தில் இருப்பதும் கூட மிக மிக சிறப்பு, பாக்கியமான ஒரு சூழல். அப்போது வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை. நண்பர்களால் குடும்பத்துக்கு நல்லது நடக்கும். நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் ஏழாம் இடத்து அதிபதி சிறப்பாக பாக்கியஸ்தானத்தில் இருப்பது கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம், அதானங்க ரொம்ப முக்கியம். குடும்பத்தில் நல்ல ஒரு பண வரவு, பொருள் வரவு, நிம்மதி இருக்கணும். கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கணும். அப்போ இந்த துலா ராசிக்கு ரொம்ப அற்புதமான ஒரு மாதமாகத்தான் இந்த மாசி மாதம் விளங்குகிறது. ராசிநாதன் 6ஆம் இடத்துக்கு போனாலும் உச்சநிலை பெறுகிறார். பரிவர்த்தனை யோகத்தில் 8ஆம் இடத்துல உச்சநிலை ஆட்சி பெறுகிறார். இப்போ ராசிநாதன் சிறப்பாக இருப்பது என்பது சினிமா மற்றும் தொலைக்காட்சி இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் சிறப்பான ஒரு மாதம் இந்த மாதம். அதாவது வேலை வாய்ப்புகள் முயற்சி பண்ணுறீங்கன்னா தேடிக்கிட்டு வரும். சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சியில் ஒரு டெக்னீஷியனாக இருக்கிறீங்க, இல்லை ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கிறீங்க, இல்லை ஒரு நடிகராக இருக்கீங்க, ஒரு சின்ன சான்ஸு சீரியலில் பண்ணுறீங்கன்னா இப்போ நல்ல ஒரு உங்களுக்கு ஒரு ரெகக்னைஸ் கிடச்சி ஒரு பெரிய முக்கியமான போஸ்ட்டு ஒரு இது கிடைக்கும். ஆக்டிங் வந்து நல்ல ஒரு அற்புதமான ரோல் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். இப்படி அது மட்டும் இல்லை, நீங்கள் வங்கியில் பணியாற்றக்கூடியவர்கள், அரசு கருவூலம், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு போன்ற பிரிவில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு ஒரு உன்னதமான காலம். எப்படி அப்படின்னா, உங்களுக்கு தேவையான இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் கேட்பீங்க, ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும். இல்லை ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணுறவங்களுக்கு ப்ரொமோஷன் லிஸ்ட்டில் கிடைக்கும். இப்போ பதவி உயர்வு அப்படின்னும் போது ஊதிய உயர்வு கண்டிப்பாக அஸ் வெல் அஸ் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழல். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு பொருளாதார மேன்மை இருக்குமா? இந்த துலா ராசிக்கு இந்த மாசி மாதம் பொருளாதார மேன்மை இருக்கும், குடும்ப மேன்மை இருக்கும். பொருளாதாரம் வந்தால் குடும்ப மேன்மை ஆகிடும். ஸோ ரெண்டுமே வந்து உங்களுக்கு ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக இருக்கிறது. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலும் 4ஆம் இடத்தை குரு பார்க்கிறார், 4ஆம் இடத்தை 8ஆம் பார்வையாக செவ்வாயும் பார்க்கிறார். அப்போ 4ஆம் இடம் என்பது வீடு, வண்டி, வாகன ஸ்தானம். அப்போது வீடு இல்லாதவங்க வீடு வாங்கவோ, இல்லை காலிமனை வாங்கி பிறகு வீடு கட்டலான்னு காலிமனை வாங்கக்கூடிய நிலை, இல்லை ஃப்ளாட்டே ஸ்ட்ரெயிட்டாக வாங்கக்கூடிய ஒரு சூழலோ, இல்லை வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணக்கூடிய ஒரு சூழலோ கண்டிப்பாக ஏற்படும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு 4ஆம் இடம் மிக சிறப்பாக இருப்பதால் பிள்ளைகளை உயர்கல்விக்காக அனுப்பி படிக்க வைப்பீங்க, நல்லா படிப்பாங்க.
தாய் தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார்கள். அதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். சுகஸ்தானம், சுகவாசியாக இருப்பீர்கள். நல்ல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சொஃபஸ்டிகேட்டடாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். படிக்கிற பிள்ளைகளுக்கு என்ன அவங்க தேவையை கருதி என்ன டெஸ்ட் மெட்டீரியலாக இல்லை வேறு புக்ஸாக இல்லை வேறு ஏதாவது ஃபீஸ் கட்டணுமா எல்லாம் இமிடியேட்டாக எல்லாம் செய்வீங்க. அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். வண்டி பழசை விற்றுட்டு புதுசு வாங்கக்கூடிய சூழலும் ஏற்படும். இந்த 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சனி பகவான் இருப்பது சிறப்பு. குலதெய்வத்தின் அனுகிரகத்தாலும் பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுகிறது. இஷ்ட தெய்வம் வணங்கி வரும் பொழுது நீங்கள் நினைக்கிறத சாதிக்க முடியும். ஆனாலும் 11ஆம் இடத்த அதிபதி 5இல் இருக்கிறது சிறப்பு தான் என்றாலும் சூரியன் சனிக்கு பகையாக இருக்கிறது. ஆதலால் எண்ணிய செயல் ஈடேறுவதில் கொஞ்சம் காலதாமதம் ஆகும். மூத்த சகோதரம் இருந்தால் அவருக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். மற்றபடி தகப்பன் பிள்ளைக்கு, அதாவது உங்களுடைய 5ஆம் இடம் என்று சொல்ல 5ஆம் இடத்தில் சூரியன் சனி இணைவு இருப்பது சரியில்லாத சூழல். அதனால் உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு. அவர் சொல்கிறது நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க, நீங்கள் சொல்கிறது அவர் ஏற்றுக்க மாட்டார். இருந்த போதிலும் உங்களுக்கு இந்த சூரியன் சனி இணைவு என்பது சொந்த தொழில் பண்ணக்கூடிய அன்பர்கள், அதாவது சின்ன லேத் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய கம்பெனி வச்சு நடத்தக்கூடிய முதலாளிகளுக்கும் சரி தொழிலாளிகளுக்கும் சரி, தொழில் சிறந்து விளங்கி நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய நிலையில் இருந்தாலும் தொழிலாளிகளுக்கும் முதலாளித்துவத்துக்கும் ஒரு சண்டை சச்சரவு பிரச்சனைகள் ஏற்பட்டு அப்பிறகு பேச்சுவார்த்தை இறுதியில் சுமூகமாக முடியக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். இந்த முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் அன்பர்களுக்கு இந்த 11ஆம் இடத்த அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் பாதகாதிபதியாக இருந்து 5இல் போய் அமர்ந்திருக்கிறார். ஸோ 6ஆம் இடத்துக்கும் அவர் செல்வார் அடுத்த மாதம். ஸோ உங்களுக்கு இப்பொழுது இரண்டாவது திருமணம் பற்றிய எண்ணங்கள் இருந்தால் கைவிட்டு விடுங்கள். முயற்சிக்கு இறங்காதீர்கள். முயற்சி வெற்றி அடையிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. எண்ணிய செயல் ஈடேறாது. மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் உங்களுக்கு தொல்லைகளும் ஏற்படும். மற்றபடி குலதெய்வத்துடைய அனுகிரகத்தாலும், அதாவது நீங்கள் சனி பகவான் 5இல் இருக்கார் அப்படின்னு சொன்னாலே நமசிவாயம், அதாவது ஓம் நமசிவாயம் அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் சிவனை வழிபாடு பண்ண பண்ண ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க. எந்த குறையும் இல்லை. 6ல் ராகு அஷ்டலட்சுமி யோகத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. எதிரிகளே ஓடி ஒளிவாங்க. நீங்கள் எதிரிகளை துவம்சம் பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. எந்த குறையும் இல்லைங்க.
வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா சக்ஸஸ் ஆகும். இல்லை உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு காலம். இந்த 6ல் ராகு இருக்கிறது ரொம்ப சிறப்புங்க. வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். கண்டிப்பாக நீங்கள் அதற்கு முயற்சி செஞ்சிங்கன்னா சக்ஸஸ் ஆகும். 7ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். அதனால் கணவன் மனைவி இடையே மட்டும் இல்லைங்க, குடும்ப உறுப்பினர்கள்கிட்டையும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும். விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போனால் வாழ்க்கை கெட்டு போவதில்லை. நண்பர்களுக்கு உங்களுக்கு கூட சில நேரம் கருத்து வேறுபாடு, பகை உணர்ச்சி வரும். அதனால் கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் மனஸ்தாபம் வரும். அதையும் நீங்கள் அனுசரித்து போனால்தான். ஏன்னா 7ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் சென்றவிடமெல்லாம் வெறுப்புன்னு சொல்கிற அளவுக்கு யாராக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு கடுப்பேற்றுற அளவுக்கு பேசுவாங்க போகிற இடம்லாம். ஆனாலும் 7ஆம் இடத்து அதிபதி 9க்கு போனதால் இறுதியில் வெற்றி உங்களுக்கு தான் சாதிக்கக்கூடிய நிலை. ஆராய்ச்சி கல்வி படிக்கக்கூடிய அன்பர்களுக்கு சிறப்பான காலம், நல்லா படித்து முன்னேறக்கூடிய ஒரு நிலை. மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குரு பகவான் 12ஆம் இடத்தை பார்க்கிறார், கேதுவை பார்க்கிறார். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள். ஸ்பிரிச்சுவல் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அதாவது வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பு. அது டூரு, இன்பச் சுற்றுலாவாக இருக்கலாம், இல்லை ஆன்மீக பயணமாக கூட இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும். 12ஆம் இடத்தை குரு பார்ப்பது என்பது சிறப்பு. அயன சயன போகம் திருப்திகரமாக இருக்கிறது. இந்த துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு 21, 22, 23, அதாவது மாசி மாதம் தமிழ் தேதி தான் குறிப்பிடுறோம். சந்திராஷ்டம நாட்களாக வருவதால் எச்சரிக்கையோடு இருங்க. இந்த 3 நாளும் புதிய ப்ராஜெக்ட் எதுவும் பண்ண வேணாம். வழக்கமாக செய்யும் பணிகளை செய்து வாருங்கள். மற்றபடி ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கார். சூரிய பகவான் சனி பகவானோடு சேர்ந்து இருக்கிறதால ஆதித்ய இருதயம், அதாவது சொன்னாக்கா ஓரளவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண் தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள். சுக்கிரன் நல்ல நிலையில் இருந்தாலும் பரிவர்த்தனை யோகத்தில் ராகுவோடு இருக்கிறதால நீங்கள் ஸ்ரீரங்கம் பெருமாளை வழிபாடு செய்ய செய்ய வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க.